Thank you, thank you sir, thank you so much. So அடுத்ததாக இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் சசிதரன் சார்.
கொடுத்த ப்ரொடியூசர் சார் அண்ட் டேரக்டர் சாருக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலி எங்கள் டேரக்டர் வந்து எப்படின்னா நாங்கள் ரொம்ப வருஷம் பழக்கம். ஸோ அவர் வந்து எப்பயுமே ஒரு சாங் வந்து எப்படின்னா அவருக்கு எப்பயுமே ஒரு ஸ்பார்க் அடிக்கணும். அந்த ஸ்பார்க் அடிச்சாதான் அந்த டியூனே அவர் வந்து ஓகே பண்ணுவார். ஸோ அப்படிதான் அந்த படத்துல மொத்தம் ஒரு நாலு பாட்டு. ஆனால் என்னை வந்து வச்சு செய்வார். அந்த டியூன் டைம்லலாம் எப்படின்னா, இல்லை சசி இது இல்லை, பத்தலை பத்தலை இப்படிதான் சொல்லுவார். ஆனால் வந்து டியூன் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அதை பத்தி கண்டுக்கவே மாட்டாரு. சாங் கொடுத்துருங்க, அவுட்டு கொடுத்துருங்க அந்த மாதிரி. ஈவன் ப்ரொடியூசர் சார் பார்த்தீங்கன்னா சாங் ஏதாவது ஒரு ரெண்டு நாள் ஒரு நாலு நாள் அவுட் கொடுக்க லேட் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாம் வந்து கத்துவாங்க, என்னங்க இவ்வளோ டிலே பண்றீங்க சார், உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுதா, சாங் கிட்ட ஏதாவது லைவ் கிவ் எடுக்கணுமா அப்படிதான் ஃபர்ஸ்ட் கேட்பாரு. ஆக்சுவலி எனக்கு இந்த டீமோட ஒர்க் பண்றதுங்கிறது ரொம்ப special and I'm so blessed. படத்துல நாலு பாட்டுமே நல்லா வந்திருக்கு. கூ கார்த்திக் ப்ரோ தான் இதுல ரெண்டு சாங் எழுதியிருந்தாரு. அண்ட் ஸ்னேகன் சார் ரெண்டு ஒரு சாங் எழுதியிருக்காரு. ஸ்னேகன் சார் எழுதின பாட்டு தான் நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த வேட்டையாடும் கருப்பு சாமி தான்ன்ற பாட்டு. பவர்ஃபுல்லான சாங், ரொம்ப ஒரு அந்த வரிகள்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து கூ கார்த்திக் ப்ரோ சொல்லவே வேணாம்.
விஷயங்களும் நீங்கள் எழுதணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அது ஒரு பதிவு பண்ணணும்னு நினச்சேன், வேற எந்த ஒரு இதுவும் இல்லை. மற்றபடி திரைப்படம் வந்து ரொம்ப அருமையாக வந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா வந்திருக்க chief guest director sir Rajesh sir, Naren அண்ணன், எல்லாருக்கும் நல்ல ஒரு பெரிய படத்துக்கு நல்லா வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், thanks. எங்கள் படத்துக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. சீரன் மிக சீக்கிரம் வர நாலாம் தேதி வந்து சீரி பாயும். ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க டைரக்டர் சார். ஃபஸ்ட்டு வந்து ட ப்ரொடியூசர் ஜேம்ஸ் கார்த்திக் சார் ரொம்ப அழகாக எங்களை எல்லாரையும் நல்லா சூப்பராக பார்த்துக்கிட்டாரு. எனக்கெல்லாம் கேட்டதுக்கு மேலே நல்ல சம்பளம் கொடுத்தாங்க எல்லாருக்கும், எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே நல்ல சம்பளம் கொடுத்தாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப சூப்பர் மனுஷன், ரொம்ப தங்கமான மனிதன். அதாவது வந்து ஃபஸ்ட்டு போனோன்னே சொல்லுவார், சாப்பிட்டீங்களா, ஓகே, என்ன பேமெண்ட், இந்த பேமெண்ட், வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா, இந்தாங்க வீட்டுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நல்லா அன்பாக கொடுத்து அனுப்பிச்சுற ஒரு நல்ல மனிதன் ஜேம்ஸ் கார்த்திக் சார். ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. பிறகு அண்ணன் துரணை வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் சார் வந்து எனக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தெரியுங்க, உண்மையை சொல்லிடுறேன். ஏன்னா அண்ணன் வந்து இல்லை உண்மை இருபது வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். அண்ணன் வந்து மேலே தங்கியிருந்தாங்க, நான் வந்து கீழே தங்கியிருந்தேன். அண்ணன் வந்து அசிஸ்டன்ட் ட்ரை பண்ணார், நான் வந்து நடிக்க ட்ரை பண்ணேன். அப்பயே வந்து இதே ஸ்பீடு தான். எப்படி ரஜினி சார் வந்து எவ்வளோ ஸ்பீடோ அதே மாதிரி தான் துரணை சும்மா ஆனால் அந்த ஸ்பீட்லேயே தான் இருப்பார். பர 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 பரன்னு இருந்துட்டு இருப்பார். அந்த ஒரு தடவை நான் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா பர பர பரன்னு அந்த லைட் இந்த லைட்டு அந்த கேமரா அதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த கூட்டம் கிரௌடு அப்படியெல்லாம் பயங்கரமாக அப்படி போய்கிட்டு இருக்கு. நேராக போயிட்டு நேராக வந்துட்டு ரெடியா வா, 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 ரெடியா பாரு. ஏங்க நான் ஷூட்டிங் பார்க்க வந்தேங்க. ஓ ஷூட்டிங் வந்து எங்க கேமரா சார், கேமரா சார், எங்க ஆரம்பம் சார், இந்த மாதிரியே இருப்பார். பரபர பரபரப்பா இருப்பாரு. உண்மையிலே துரணை வந்து அவருடைய சின்சியாரிட்டி, அவருடைய உழைப்பு ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. அந்த ஸ்பீடு, அவருடைய ஸ்பீடு வந்து படத்துல இருக்கு. அவருடைய நிதானம், வேகம், விவேகம் ரொம்ப அழகா வந்து படத்துல காமிச்சிருக்காரு. எந்த இடத்துல காமெடி வைக்கணும், எந்த இடத்துல ஆக்ஷன் வைக்கணும், எந்த இடத்துல சாங் வைக்கணும், ரொம்ப அழகா சூப்பரா பண்ணியிருக்காரு. திரைக்கதையா ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. பிறகு கேமராமேனு பாஸ்கர் சார், அவருக்கும் டைரக்டர் சாருக்கும் வந்து அப்பப்ப இந்த குட்டி குட்டியா ஒரு லவ் வரும். ரொம்ப அழகான ஒரு லவ். அப்படி பேசிட்டே இருப்பாங்க. என்ன சார் நீங்க சொல்லவே இல்லை, நான் எங்கங்க சொன்னேன், இது இந்த மாதிரியே போய்கிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு போயிட்டு பிறகு ப்ரொடியூசர் வருவார், இதெல்லாம் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுவாரு. அந்த மாதிரி ரொம்ப அழகா எடுத்திருக்காங்க, சூப்பரா எடுத்திருக்காங்க. இனியா மேடம் ரொம்ப மூணு கெட்டப்பு, சோனியா மேடம் ஒரு ரெண்டு கெட்டப்பு, நான் ஒரு ரெண்டு கெட்டப்பு. நான் வந்து டபுள் ஆக்ஷன். டபுள் ஆக்ஷன்ல பார்த்தீங்கன்னா இந்த சென்றாயன் எனக்கு டபுள் ஆக்ஷனா ஒருத்தர் வந்து சின்ன வயசா ஒருத்தர் நடிச்சாரு. அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா கொஞ்சம் குண்டாவே இருப்பார். அவரு குண்டாவே போட்டு எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் கமிட் பண்ணாங்க. நான் போய் நடிச்சிட்டேன். நடிச்சதுக்கப்புறம் நான் கேட்டேன், என்னண்ணே என் சின்ன வயசு கேரக்டர் வந்து இவ்வளோ குண்டா போட்டிருக்கீங்களே, நான் பெரிய ஆனோன்னா என்னென்ன பண்ணுவீங்க? அதுக்கு ஒன்றும் இல்லை சொல்றியா, நம்ம டைலாக் போட்டுக்கலாம். எப்படிண்ணே டைலாக் போட போறீங்க? அதாவது வந்து எங்க அம்மா வந்து பேசுற மாதிரியா, ஐயோ என் பிள்ளை எப்படியெல்லாம் இருந்தேன், இந்த பாலா போன சுகர் எப்போ வந்துச்சோ அப்ப இருந்து இவன் ஒல்லி ஆயிட்டான் அப்படின்னு போட்டாருங்க அவரு. டைலாக் ஒரு டைலாக்ல மாத்தி விட்டாரு. அந்த அளவுக்கு வந்து டைரக்டர் வந்து பெரிய டேலண்ட், ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டரு, எடிட்டர் சாரு, இந்த இப்போ ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸு, நடிகர்கள் எல்லாரும் வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றிண்ணே. எல்லா படத்தையும் பத்தி பெருமையா ரொம்ப அழகா எழுதுவீங்க. அதே மாதிரி எங்களுடைய படத்தை பத்தி எழுதுங்கண்ணே, எங்களுக்கு வாய்ப்பு வரணும்ண்ணே. சூப்பர்ண்ணே, தேங்க்யூண்ணா, நன்றிண்ணே.
குழுமி இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் ஊடகம் மற்றும் கலைத்துறை இரண்டும் இணைந்த நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சமூக நீதிக்காக போராடிய கதாநாயகனின் பாசத்தை காட்டத் தெரியாத ஒரு தந்தையாக நடித்திருக்கும். அங்கே சமூக நீதிக்கு எதிராக கொலைகாரனாக பார்த்த நீங்கள் ஒரு சமூக நீதிக்கு போராடும் மகனை பெற்ற ஒரு பாசத்தை காட்டத் தெரியாத தந்தை. படம் உண்மையில நல்லா வந்திருக்கு. நீங்கள் அனைவரும் இதுக்கான ஆதரவு கொடுக்கணும். என்னோட கேரக்டர் ஒரு நியாயமான கேரக்டர். நண்பர் ஒருவர் இங்கே ஒரு ஆதங்கத்தை தெரிவித்தார். அதே மாதிரி ஒரு ஆதங்கம் எல்லாருக்குமே இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆதங்கம். இது வந்து புதுசாக வந்தவங்க இல்லை எஸ்டாப்ளிஷ்டு பீப்புள் அப்படின்ற ஒரு இது இல்லாமல் எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு இதுதான் இது. எனக்கும் நடக்குது சமயத்தில். அதுக்கு காரணம் வந்து விட்டு போயிருக்கலாம், அவ்வளோதான். வேணும்னு கூட பண்ணிக்கலாம், அதுவும் காரணமாக இருக்கலாம். பட் பட் அதுக்காகலாம் நம்ம வந்து பேசி யார் மனதையும் புண்படுத்தாமல் முடிந்தவரை ஜெயிக்க பார்க்கணும். அவ்வளோ. ஜெயிப்பு ஜெயம் என்றுமே நமக்கு வந்து கை கொடுக்கும். எல்லாத்தையும் தாண்டி நமக்கு விதிச்சிருக்கணும். இந்த படம் வெற்றி பெற என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு நிறைவு பெறுகிறேன். நன்றி.
நான் இந்த படத்துல யாழினின்னு சொல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். நான் அஜித்தோட பேரா ப்ளே பண்ணியிருக்கேன். Thank you director sir, Durai sir, என்னை யாழினி உள்ள காஸ்ட் பண்ணதுக்காக. கார்த்திக் சார், thank you. இந்த like it's a very beautiful team to work with and I'm really really grateful என்னை காஸ்ட் பண்ணுறதுக்காக. அண்ட் இந்த படம், we have all worked really hard and we would really really like your support. October fourth இந்த படம் ரிலீஸ் ஆகுது. I request everybody to please go to theatres and watch us, and thank you.
Vanakkam, good evening. Um, Seran, it's a true life uh, story and uh, with a strong message. Adana, that was the core that uh, made me say uh, yes for the film, even though it's a guest appearance for like a small role, but uh, um, the base of the film was very strong and uh, uh, very motivating uh, script uh, uh, written by um, James Karthik, and uh, I think he has done brilliant uh, as a co-star and as a producer. Thank you, thank you for uh, having me. It was wonderful working with everyone. Uh, thanks to the director, the cameraman, um, all the respected artists here, and uh, it was wonderful working with Inya, uh, Krisha, though we didn't have uh, uh, anything like uh, some uh, major space uh, to share uh, on the screen, but it was wonderful knowing everyone over here. Thank you. Thank you so much. What keeps me going, the love uh, that I'm getting in this uh, uh, in Tamil industry uh, is the love that uh, keeps me going, keeps that makes me uh, uh, feel uh, good every day. I wake up with the good feeling that I have so much and so many people loving me. I'm uh, trying my best to keep up to it, and thank you so much for everything. Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல கூப்பிட்டுருந்தா நான் இது கொஞ்சம் பேசியிருப்பேன். இப்போ எல்லாம் சொல்லிட்டாங்க, என்ன பேசுறதுன்னு தெரியல. ஆஹ் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா James Karthik sir producer, writer, hero. So இது வந்து அவருடைய அனுபவம். அதாவது நம்ம படத்தில் நிறைய படத்தில் பார்த்துருப்போம். சின்ன வயசில் வந்து ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒடுக்கப்பட்டு அப்புறம் அங்கேருந்து வெளியூர் போய் திருப்பி நல்ல பெரிய ஆளாகி ஒரு பாட்டில் சாங்லெல்லாம் பெரிய ஆளாகி திடீர் திடீர்னு வருவாங்க, வந்து வில்லனை பழி வாங்குற ஹீரோஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் இதில் ஒரிஜினல் வந்து ஜேம்ஸ் கார்த்திக் அவரோட வாழ்க்கையில் நடந்தது. இங்கேருந்து அவர் வந்து பாதிக்கப்பட்டு இங்கேருந்து அவர் அந்த ஊரில் வந்து பட்ட கஷ்டங்கள்லாம் போய் அவர் சிங்கப்பூருக்கு போய் உழைச்சி அவர்கிட்ட இப்போ எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யமே நடத்திட்டு இருக்காரு.
ஆனால் இதை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி திருப்பி அந்த ஊருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு படைப்பை கொடுத்துருக்காரு. அதுக்கு முதல்ல அவருக்கு பெரிய நன்றியை சொல்லணும். ரொம்ப நிஜமாவே ஒரு பெரிய உழைப்பில் முன்னுக்கு வந்து நான் இதை பண்ணணும், இதை பதிவு பண்ணணும்னு சொன்னது தான் அது ரொம்ப ரொம்ப புதுசு. இது இதில் எல்லாரும் ஒர்க் பண்ணியிருக்கோம், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எல்லாரும். நான் அதில் ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கேன். துரையை பற்றி சொல்லணும்னா போராடி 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 எதுவாக இருந்தாலும் அவருக்கு வேணுங்கிறத வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் பண்ணுவார். அதே மாதிரி ஜேம்ஸ் கார்த்திக் சாரும் வந்து எந்த காம்ப்ரமைஸும் இல்லை, என்ன வேணுமோ அது படி பண்ணி ஒரு படம் நல்ல படமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல உழைப்பு. இந்த டீமில் நானும் இருக்கிறதுக்காக நான் சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். அக்டோபர் நாலாம் தேதி எல்லாரும் தியேட்டரில் வந்து படம் பார்க்கணும். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம். இந்த படத்தோட டைரக்டர் துரை, துரைன்னு தான் எனக்கு தெரியும். துரை முருகன் எனக்கு இப்போ தான் தெரியும். ஸோ அவர் வந்து என்னோட டீம், என்னோட அசிஸ்டண்ட்டு, என் கூட ஒர்க் பண்ணார், எங்களோட டிஸ்கஷன்லாம் இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு வந்து இந்த படம் வந்து நான் பண்ணுறேன் சார், நான் பண்ணியிருக்கேன், நீங்கள் வரணும் சார் சொல்லி கூப்பிட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. எனக்கு முன்னாடியே தெரியும் இந்த படம் அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு. ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த ஜேம்ஸ் கார்த்திக் சார் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா என் சார்பாக என்னோட அது ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங் ஆக்சுவலாக. என்னென்னா நம்ம டீம்ல இருந்து நம்ம கூட ஒர்க் பண்ணவங்க யாராவது வந்து ஒரு படம் பண்ணுறாங்க, சக்ஸஸ் பண்ணுறாங்கன்னா அது அது எப்படி சொல்கிறது, அது வார்த்தையே கிடையாது, ஒரு பெரிய ஸ்பெஷல் ஃபீலிங். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஃபங்க்ஷன் வந்ததுக்கு. அப்புறம் துரை வந்து இவர் சென்றாயன் சொன்ன மாதிரி ஒரே பரபரப்பாக தான் இருப்பார். இந்த படத்தில் எப்படி எல்லாம் நடிக்கிறதுக்கெல்லாம் டைம் கொடுத்தாரா, எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கு டெக்னீஷியன்ஸுக்கெல்லாம் வேலை செய்யறதுக்கு டைம் கொடுத்தாரா? ஆ அதான் அதான் ஃபுல்லாக ஒரே பரபரப்பாகவே இருப்பார். எப்படி சார் ஜேம்ஸ் சார், என்ன சார் ஓகே தானே சார் எல்லாம்? ஓகே. ஸோ ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து மெயினாக என்ன சொல்லணும்னு தோணுச்சுன்னா, நல்லா இருந்துச்சு இந்த சாங், ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஸ்நேகன் சார் எழுதியிருக்காரு. அதே மாதிரி இந்த இது டீசரும் அதுவும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் லிரிக்ஸ் ரைட்டர் கார்த்திக் சார், நீங்கள் நிறைய நல்ல நல்ல பாட்டு எழுதிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து எழுதுவீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்குது. நீங்கள் வந்து உங்களை வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணீங்க, இந்த மாதிரி லிரிக்ஸ் ரைட்டர் பேர்லாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அதை ஸ்டேஜில் வந்து பதிவு பண்ணீங்க. அது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த என் படத்தில் பிரதரில் வந்து இந்த மாதிரி மக்கா மிஷின் ஒரு பாட்டு, அதில் பால் டப்பான்னு ஒரு பையன் அந்த பாட்டு எழுதியிருக்கான். அவன் பேர் அனீஷ். ஆனால் அனீஷ்னு கூப்பிட்டா டென்ஷன் ஆகிடுவான், என்னை வந்து பால் டப்பா தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அவன் வந்து அந்த பாட்டு எழுதியிருக்கான். அவன் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டான். அதுக்கும் நான் இப்போ வாய்ஸ் அவுட் பண்ணுறேன் ஆக்சுவலாக. நான் கூப்பிட்டேன் அவனை ஃபங்க்ஷனுக்கு, இந்த மாதிரி வாடா அப்படின்ட்டு. அவன் சொல்கிறான், இல்லை ப்ரோ அந்த பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு ப்ரோ, ஆல்ரெடி அது ரிலீஸ் ஆகி ஹிட் ஆயிடுச்சு ப்ரோ அப்படின்னா. அது ஓகேடா, ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன், நீ வாடா. அதான் ரிலீஸ் ஆயிடுச்சு ப்ரோ, அப்புறம் என்ன? இல்லை ப்ரோ மற்ற பாட்டுலாம், அப்போ மற்ற லிரிக்ஸ் ரைட்டர்லாம் கூப்பிடுங்க, என்னையே கூப்பிடுறீங்க அப்படின்னா. இல்லைடா வாடா ஃபங்க்ஷனுக்கு வாடா, எல்லாரும் வராங்கடா. எதுக்கு வரணும் ப்ரோ? இல்லை சும்மா எல்லாரும் விஷ் பண்ண, எல்லாரும் நம்பர் அனுப்பிச்சு விடுங்க ப்ரோ, நான் மெசேஜ் பண்ணுறேன் ப்ரோ அப்புறமா ஃப்ரீயாக இருக்கும்போது.
ஏய் இல்லைடா ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் தான். ஓகே ப்ரோ, அதான் ஹாரிஸ் சார் தானே மியூசிக் பண்ணியிருக்காரு, அவர் வராருல்ல அப்படின்னா. இல்லடா எனக்கு என்ன சொல்லன்னு தெரில, சரி வாடா அப்படின்னா வந்துட்டான். வந்துட்டு எல்லாரும் விஷ் பண்ணிட்டு கிளம்பிட்டான். ஏய் ஸ்டேஜில் நான் எதுக்கு ப்ரோ வேணும், எனக்கு வேற வேலை இருக்கு ப்ரோ எனக்கு அப்படின்னு போயிட்டான். ஸோ அதையும் நான் இங்கே பதிவு பண்ணுறேன். லிரிக்ஸ் ரைட்டர் எல்லாரும் லிரிக்ஸ் ரைட்டர் எல்லாரும் வரணும் ஃபங்க்ஷனுக்கு. ஸோ அதுக்கும் வந்து நான் வாய்ஸ் ஒர்க் பண்ணுறேன் இந்த இடத்துல. அப்புறம் ஆக்சுவலாக என்னென்னா ஒரு ஒரு விஷயம் உட்காந்துட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்க்கும்போது தோணுச்சு. இப்போ நம்ம பிகினிங்லேருந்து பார்த்தோம்னா இப்போ சேது படமாகட்டும், அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள், பரியேறும் பெருமாள் ஆகட்டும், அட்டகத்தி படமாகட்டும், அப்புறம் சதுரங்க வேட்டை படமாகட்டும், அப்புறம் சித்திரம் பேசுதடி, இந்த மாதிரி படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப சின்ன படங்களாக சின்ன பட்ஜெட்டில் எடுத்த அழகான படங்களாக தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் அந்த படம் வந்ததுக்கப்புறம் அந்த படத்தோட கண்டென்ட் வந்து மக்களுக்கு பிடிச்சதுனால, மீடியாவுக்கும் பிடிச்சதுனால அந்த படத்தை கொண்டாடி அந்த படத்தை எங்கேயோ கொண்டு போயிட்டீங்க. ஸோ அது மாதிரி ஒரு படமாக இந்த படம் அமையணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா வந்து அந்த அந்த படம் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாருமே இன்னைக்கு மிகப்பெரிய டைரக்டர்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ ஒரு ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ரொம்ப சாதாரணமாக ஒரு சின்ன பட்ஜெட் படமாக தான் வந்துச்சு. ஸோ அதுக்கு மீடியா கொடுத்த சப்போர்ட் தான் வந்து இன்றைக்கி அந்த படம் மிகப்பெரிய லெவலில் இருக்குது, அந்த டைரக்டர்ஸும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த படத்துக்கு நீங்கள் மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் கொடுத்து இந்த இயக்குனரையும் இந்த தயாரிப்பாளரையும் இந்த படத்தையும் நீங்கள் மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நான் வந்து உங்களை ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன். Thank you so much. நன்றி.
எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? ஜேம்ஸ் சார் அவர் ஃபஸ்ட்டு பேசும்போது இந்த சமுதாயத்துக்கு இதிலிருந்து ஒரு க மெசேஜ் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னார் இந்த படத்து மூலமாக. ஆக்சுவலாக அது கிடையாது. நிஜத்திலேயே நீங்கள் ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கீங்க. ரெண்டாயிரம் வருஷமாக இருக்கக்கூடிய இந்த ஜாதி பிரச்சனையில் உங்களுக்குன்னு இது நடந்திருக்குது. நீங்கள் அதை கடந்து கிராமத்திலிருந்து படித்து நகரத்துக்கு போனீங்க, நகரத்திலிருந்து பெருநகரத்துக்கு போனீங்க, பெருநகரத்திலிருந்து பெருநாட்டுக்கு போயிட்டீங்க. இதுதான் இதுதான் நீங்கள் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய மெசேஜ். சும்மா அங்கேயே சுற்றிக்கிட்டு அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காதீங்க, படித்து முன்னேறி போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறது தான் இது வந்து இந்த சொசைட்டிக்கு நீங்கள் நேரடியாக சொல்லக்கூடிய விஷயம். ரெண்டாவது, துரை வந்து சென்றாயன் வந்து கடைசியாக பேசும்போது சில விஷயங்கள் பிரச்சனை இருக்குது. நம்ம பேச வந்ததெல்லாம் அவங்க பேசிடுவாங்க, அது நீங்களும் சரி. நான் சேதுக்கு இதை எடுத்து வச்சிருக்கிறேன் ஏதோ ஒன்று. சென்றாயன் சொன்ன மாதிரி துரை வந்து ரொம்ப சுறுசுறுப்பானவர். என்கிட்ட என்னுடைய ஃபஸ்ட்டு படத்துக்கு வேலை பார்க்க வந்தார். ஃபஸ்ட்டு வரும்போதே அவர் வந்து சொன்னார், சார் என் பேர் துரை சார், பிரபு அனுப்பிட்டார் சார், எனக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க கொடுக்கல அப்படிங்கலாம் ரெண்டாவது விஷயம் சார், ஆனால் எனக்கு பேர் வந்து அசோசியேட் கார்டு போடணும் சார், போடுவீங்களா சார்?
இப்படிதான் இப்படிதான் ஃபஸ்ட்டு டைமே வந்து கேட்டார். ஆமாம், அது இது இவனை வச்சுக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்பயே இந்த மிரட்டு மிரட்டுறானே, இப்போ இவங்ககிட்ட தான் நம்ம வேலை பார்க்கணும், ஓகே அப்படின்னு வந்து சரி பிரபாஸ் சொல்லிட்டா சரி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். மதுரையில் இருக்கிறப்ப டிஸ்கஷன் ஏதோ டயலாக் எழுதுகிறப்ப நினைக்கிறேன், திடீர்னு காலையில் வந்து எல்லாமே ஓப்பனாகவே சொல்லுவாப்புல, சார் எனக்கு பர் சார் எனக்கு பர்த்டே சார் அப்படின்னு வந்து சொன்னார்.
மூர்த்தி, இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பேசு.
அப்படியா அப்படின்னா அப்போ நமக்கே ஃபஸ்ட்டு படம் டீக்கே வழியில் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஏதோ ஒரு முந்நூறு நானூறு ஏதோ காசு தேத்தி அவனுக்கு ஒரு சட்டை வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்தேன். சட்டையை வாங்கி பார்த்தோன்னே என்ன செய்வார், ரொம்ப thanks sir அப்படின்னு தான் சொல்லணும். பிரித்து பார்த்துட்டு சார் பேண்டை காணும் சார் அப்படின்னு. ஏன்னா ஐயோ அப்போ நான் சொன்னேன் காசு இல்லை துரை, அடுத்த வருஷம் சேர்த்து வாங்கி தர்றேன் அப்படின்னு வந்து சொன்னேன். ஓகே அப்படின்னு வந்து சொன்னேன். இந்த படத்துக்கே நடிக்க வரும்போது அதே டோன்லேயே சொல்கிறாரு, சார் நான் ஒரு க ஒரு கதை பேசிக்கிட்டு இருந்தேன் சார், அதை ப்ரொடியூசர்கிட்ட போய் சொன்னேன் சார், அவர் வந்து உங்கள் கதை பண்ணுவோம் ரெண்டாவது, ஃபஸ்ட்டு ஏன்ட்ட ஒரு கதை இருக்குது அதை பண்ணுங்க அப்படின்னு வந்து சொன்னார். அந்த கதை கேட்டேன் சார், நல்லா இருந்தது சார், அதனால் அதை பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா. சரி துரை, நல்ல விஷயம், நல்ல வாழ்த்துக்கள் பண்ணுங்க அப்படின்னா. சார் அதில் ஒரு கேரக்டர் இருக்குது சார், அதை நீங்கள் பண்ணணும் சார் அப்படின்னா. அப்படியா சரி ஓகே பண்ணுறேன், அது நீங்கள் பேசுனா நல்லா இருக்கு சார் அப்படின்னாரு. ரைட் ஓகே சரி பேசிடுறேன் அப்படின்னு கட கட கடன்னு பேசினாரு. பேசிட்டு அவ்வளோதான் சார், சார் சம்பளம் முன்ன பின்ன இருந்தாலும் பார்த்துக்கோங்க சார், ஓகே சார் வச்சுட்டா சார், வச்சுட்டான்னு கூட சொல்லல, ஓகே சார் சரி சார் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு சார். நானும் அவர் க இருப்பாருன்னு சொல்லிட்டு துரை துரை அப்படிங்கிறேன், ம் ம் சத்தம் தான் வந்துச்சு. ஸோ அவர் வந்து யாரோ சொன்னாங்க நெருப்பு மாதிரி அப்படின்னு. உண்மையிலேயே அவர் நெருப்பு மாதிரி தான். அவரை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்கன்னா தீபமாக இருக்கலாம், இல்லைன்னா பஸ்ஸுமாக்கிடுவார். ஸோ அந்த மாதிரி ஜாதியெல்லாம் கிடையாது, சம்பாதிக்கணும், உங்கள் அடையாளத்தை மாற்றணும். இந்த கேட்டட் கம்யூனிட்டிங்கிறது வெறும் அப்பார்ட்மெண்ட் மட்டும் கிடையாது, அது ஒரு நவீன சமத்துவபுரம். அந்த இடத்துக்கு போகணுன்னா அவர் மாதிரி உழைக்கணும், அவர் மாதிரி சம்பாதிக்கணும், அவர் மாதிரி வரணும். இதுதான் நம்மளுடைய அடையாளத்தை மாற்றுறதுக்கான ஒரு பெரும் போராட்டமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள், நன்றி.
பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை, திரையுலக ஜாம்பவான் நீங்கள் அனை அமர்ந்திருக்க அனைவருக்கும் என் மாலை வணக்கம். ஃபர்ஸ்ட் என் ப்ரொடியூசர் ஜேம்ஸ் கார்த்தி சாருக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம சென்றாயன் சொன்ன மாதிரி பல வருஷம் போராட்டம் தான், அது முற்றுப்புள்ளி வச்சார், என்னை டைரக்டர் ஆகிட்டார். Thanks sir Karthi sir. இந்த ஸ்டேஜ் ஏற்ற காரணம் நீங்கள் தான். என்னன்னாக்கா சா நான் வழக்கம் போல் எல்லா ஏடிஎம் வந்து ஸ்கிரிப்ட் வச்சுட்டு அலைவாங்க. அந்த மாதிரி அலைஞ்ச காலகட்டங்கள் தான். சாரோட அறிமுகம் கிடைக்கும் போது தான் எனக்கு வந்து கதை சொல்ல போகும்போது அவர் சொன்னார், அவருடைய ட்ரூ ஸ்டோரி, சின்ன வயசில் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட லைஃப்பை சொன்னார்.
உண்மையிலேயே வந்து கேட்கும்போதே இப்படிலாம் இருந்திருக்காங்களா அப்படின்னு இதுதான் இருந்தது. என்னென்னா அவருடைய ஸ்கிரிப்டை பண்ணணும் போது அவர் சொல்லும்போதே என்ன இதுவாச்சு. உண்மையிலேயே அவர் சின்ன வயசில் கஷ்டப்பட்டு இன்னைக்கு சிங்கப்பூரில் போயிட்டு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இன்னைக்கு வந்து செய்யாறு சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் ட்ரஸ்ட் மூலியமாக மெடிக்கல் ஹெல்ப்பு, எஜுகேஷன் ஹெல்ப்பு நிறைய இன்னும் பண்ணிட்டு தான் இருக்கார், இப்போ பண்ணிட்டு தான் இருக்காரு. உங்களுடைய சேவை தொடரணும் சார். என் டைரக்டர் ராஜேஷ் சார், அவரை பற்றி நான் சொல்லணுங்கிறது உலகத்துக்கே தெரியும், இருந்தாலும் சொல்லணும் சார். நன்றி சார், எனக்கு உங்களுடைய உதவியாக சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னென்னா எவ்வளோ படங்கள் என்ன இது இது பண்ணாலும் ஒரு ராஜேஷோட அசிஸ்டன்ட் ஆகும்போது உங்களுடைய இதை பேர் சொல்லும்போது எனக்கு நான் அதை அதை ரெகனைஸ் கிடச்சிது, அங்கீகாரம் கிடச்சிது. அவர் அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன், ஏகப்பட்ட விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். என்னென்னா ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி டீல் பண்ணணும், ஒரு டீமை எப்படி டீல் பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை வந்து ஒரு நீங்கள் வந்து அவர் உட்காந்த இடத்துல பின்னாடி இடியே விழுந்தாலும் சேர் அப்படி ஓரமாக போட்டு அத்தினடா அப்படின்னு போகிற ஜாலியான கேரக்டர் அவர். எதை பற்றி கொல்ல மாட்டேன், கலப்பட மாட்டார். என்னன்னா நம்மளாக தான் டென்த் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து இந்த கடவுள் இருக்கிற குமாரில் வந்து.